kovai Anaikatti பகுதியில் உள்ள பழங்குடி கிராமங்களில் விநாயகர் சிலை வைத்து வழிபட அனுமதி வழங்க வேண்டும் என பழங்குடி கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் kovai மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு kovai மாவட்டம் முழுவதும் இந்து அமைப்பினர், அரசியல் கட்சியினர் மற்றும் ஊர் மக்கள் என பலரும் விநாயகர் சிலை வைத்து வழிபாடு செய்து நீர்நிலைகளில் கரைக்க மாவட்ட நிர்வாகம் சார்பில் அனுமதி வழங்கப்படுகிறது. kovai Anaikatti அருகே உள்ள தூமனூர், கண்டிவழி, ஜம்முக்கண்டி, கொண்டனூர் உள்ளிட்ட ஐந்து பழங்குடி கிராமங்களில் விநாயகர் சிலை வைத்து வழிபாடு செய்ய அனுமதி வழங்க வேண்டும் என பழங்குடி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு வழங்கினர். இதுகுறித்து அவர்கள் கூறும்போது, ஒவ்வொரு முறையும் அருகே உள்ள கிராமங்களில் சென்று வழிபாடு செய்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருவதாகவும், இந்த முறை தங்களது கிராமங்களிலேயே சிலை வைக்க அனுமதி வழங்க வேண்டும் என காவல் நிலையத்தில் அனுமதி கேட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். ஆனால் மாவட்ட நிர்வாகத்திடம் அனுமதி பெற கூறியதால் மனு அளித்துள்ளதாகவும் அவர்கள் விளக்கம் அளித்தனர்.
என் பேரு ஜே எம் முருகவேலு. நான் தென்னிந்திய பழங்குடி மக்கள் சங்க தலைவராக இருக்கிறேன். எங்கள் ஆனைகட்டியில் இருபத்தி நாலு வீரவாண்டி கிராமத்தில் எங்கள் பகுதியில் வந்து மலைவாழ் மக்கள் வந்து தூமனூர், சேம்புக்கரை, கண்டிவழி, கொண்டனூர், புதூர், அப்புறம் இந்த ஜம்புண்டி, இந்த சில இடங்கள்ல வந்து எங்கள் மக்கள் வந்து ஆடு மாடெல்லாம் விற்று காசு சேர்த்தி இந்த விநாயகர் சிலையை வந்து எங்களை வந்து கொண்டாடணும் அப்படிங்கிற வயசுல வந்து எங்கள் மக்கள் வந்து கா தடாகம் காவல் நிலையத்தில் வந்து போய் மனு கொடுத்தாங்க. மனு கொடுக்கும்போது அவங்க வந்து ஏற்கனவே வந்து பர்மிஷன் உள்ள இடத்துக்கு மட்டும் தான் நாங்கள் பர்மிஷன் கொடுப்போம், இந்த புதுசாக நாங்கள் கொடுக்க மாட்டோம், அதனால நீங்கள் மேலிடத்துல வந்து யாராவது பர்மிஷன் வாங்கி நீங்கள் வந்து பண்ணுறதுன்னா பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு இதை சொன்னாங்க. இது சம்பந்தமாக நாங்கள் வந்து ஆர்டிஓ கிட்ட பெட்டிஷன் கொடுத்துக்கிறோம். அதே சமயமே கலெக்டருக்கு ஒரு பெட்டிஷன் கொடுக்குறான்னு எங்கள் மக்கள்லாம் வந்துக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து வந்து எங்கள் மக்கள் வந்து இன்னும் அறி படிப்பறிவு எழுத்தறிவு இல்லாதவங்க, பாமர மக்கள். இவங்களுடைய அறியாமை பயன்படுத்தி சில அரசியல்வாதிகள் இவங்களை வந்து எங்க மக்கள் வந்து ஏமாற்றி வர்றாங்க. ஆனால் இந்த மட்டும் அவங்க ஒரு முன்னேற்றத்துக்கு வர்றதை வந்து இவங்க வந்து ஒரு அடிமைத்தனமான ஒரு தடுக்கிறதுக்கு ஒரு முறையை வந்து அரசியல்வாதிகளுடைய தூண்டுதலின் பேரில் இந்த மாதிரி செய்றாங்க. ஆனா இதை வந்து எங்க மக்களுடைய வாழ்வாதாரம் வாழ்க்கை தரமும் உயர வேண்டும் என்று வந்து அது சம்பந்தமாக இந்த மக்கள் வந்து இந்த மாவட்ட ஆட்சியர் நிறுவனத்து மாவட்ட நிர்வாகத்துக்கு ஒரு மனு கொடுக்கறதுக்காக இங்க வந்துக்கிறாங்க. அதன் சார்பில் நீங்க வந்து இந்த மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு எங்க மக்களுக்கு வந்து அந்த விநாயகர் சிலையை வந்து கொண்டாடுறதுக்கு ஃபர்ஸ்ட் அந்த விநாயகர் கொண்டாடுறதுக்கு எங்களுக்கு அனுமதி வேணுங்கிறது தான் எங்களுடைய மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. கடந்த ஆண்டு வந்து எங்க மக்களுக்கு வந்து இந்த மாதிரி படிப்பறிவு, இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அவங்களுக்கு தெரியாத மக்கள். ஆனாலும் இது இந்த தடவை வந்து என்ன வந்து அழைச்சாங்க, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, இதை வந்து உங்களுக்கு வந்து சரி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு மாவட்ட நிர்வாகத்தை அவங்களுக்கு வந்து இங்க வந்து வர தெரியாது, போக தெரியாது. அதனால கூட்டு வந்து நான் அவங்களுக்கு வந்து வேணுங்கிற ஒரு உதவியை நான் வந்து நான் தென்னிந்திய பழங்குடி மக்கள் சங்க தலைவருங்க. இது வந்து எந்த கட்சி சார்பற்றது, அந்தந்த ஊர் பொதுமக்கள் வந்து அவங்க ஆதிவாசிகள் தான், பூரா பூரா பழங்குடி மக்கள். அவங்க இது புதுசா வந்து இந்த தடவை விருப்பப்பட்டு அவங்களால செய்யும் போது நம்ம வந்து யாரும் ஒரு தடுதலை பண்ணக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். ஒரு அஞ்சு இடத்துல கேட்டிருக்கோம். அதாவது தூமனூர் சேம்புக்கரை, அப்புறம் கண்டிவழி, அப்புறம் கிரீன் கார்டன், அப்புறம் தூவ தூவப்பதி, அப்புறம் கல்காடு, தூவப்பதி, கல்காடு, கொண்டனூர் அண்டு புதூர். ஆமாம், அஞ்சு இடத்துல வைக்கிறோம்.